மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி இரண்டு. திடீர் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட யெச்சூரி டில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவரது சுவாச பாதையில் தொற்று இருப்பதை டாக்டர்கள் கண்டுபிடித்தனர். ஐசியு வார்டில் வைத்து தீவிர சிகிச்சை அளித்தனர். இரண்டு நாள் முன்பு அவரது உடல்நிலை மோசமடைந்தது. வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இருப்பினும் பலன் கிடைக்கவில்லை. இன்று யெச்சூரி மரணமடைந்தார். அவரது மரணம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தொண்டர்களுக்கு பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. இந்திய அரசியலில் தவிர்க்க முடியாத அரசியல்வாதிகளில் ஒருவராக வலம் வந்தவர் யெச்சூரி. மார்க்சிய கொள்கையில் அசைக்க முடியாத அர்ப்பணிப்புடன் செயல்பட்டவர். கூட்டணி வியூகங்கள் வகுப்பதிலும் வல்லவராக திகழ்ந்தார். லோக்சபா தேர்தலில் இண்டி கூட்டணி யாரும் எதிர்பாராத அளவு சீட்டுகளை வென்றது. அந்த கூட்டணி அமைய காரணமாக இருந்தவர்களில் யெச்சூரி முக்கியமானவர். அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி சென்னையில் பிறந்தார். அவரது அரசியல் பயணம் இந்திய மாணவர் கூட்டமைப்பில் சேர்ந்ததன் மூலம் துவங்கியது. அந்த அமைப்பில் வேகமாக முக்கிய பொறுப்புகளுக்கு வந்தார். ஜே என் யூ எனப்படும் ஜவஹர்லால் நேரு பல்கலை மாணவர் சங்கத்தின் தலைவராக மூன்று முறை தேர்வு செய்யப்பட்டார். இந்திய மாணவர் சங்க கூட்டமைப்பு தலைவராகவும் உயர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழுவுக்கு தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் ராஜ்யசபா எம்பி ஆனார். இரண்டாயிரத்து ஐந்து முதல் இரண்டாயிரத்து பதினேழு வரை தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் மேற்கு வங்கத்திலிருந்து ராஜ்யசபா எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் பிரகாஷ் காரத்துக்கு பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். பின்னர் இரண்டாயிரத்து பதினெட்டு, இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளிலும் அவரே பொதுச் செயலாளரானார். தொடர்ந்து மூன்று முறை பொதுச் செயலாளரான யெச்சூரி கடைசி வரை அந்த பதவியில் நீடித்தார். அவரது மறைவுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் காங்கிரஸ், திமுக, பாஜ, அதிமுக, திரிணாமுல், சமாஜ்வாடி உள்ளிட்ட அனைத்து கட்சித் தலைவர்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். எங்கள் அன்புக்குரிய தோழர் சீதாராம் யெச்சூரி டில்லி எய்ம்ஸில் காலமானார். செவ்வணக்கம் தோழரே என்று கம்யூனிஸ்ட் கட்சி இரங்கல் தெரிவித்தது. யெச்சூரியின் குடும்பத்துக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கும் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் இரங்கல் தெரிவித்தார். இந்தியாவை பற்றி ஆழமான புரிதல் யெச்சூரிக்கு இருந்தது. அவருடன் நீண்ட விவாதங்களில் ஈடுபட்டுள்ளேன். இனி அப்படிப்பட்ட விவாதம் நடக்காது என்று ராகுல் தனது வேதனையை தெரிவித்தார்.